Hi hello friends, வணக்கம். Welcome to T N for Tech Tamil channel. Aadhaar கார்டில் கரெக்ஷனோ இல்லை அப்டேட்டோ பண்ண விரும்புனீங்க அப்படின்னா அதற்கான கட்டணமாக எவ்வளவு செலுத்தணுங்கிறத பற்றி தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னால் நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிறத செலக்ட் பண்ணீங்க அப்படின்னா நம்ம சேனலை அப்டேட் பண்ணுற யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன்லாம் உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்திய குடிமக்கள் எல்லாருக்குமே இந்திய அரசினால் வழங்கக்கூடிய ஆதார் கார்டு ஒரு முக்கியமான அடையாளம் அப்படின்னே சொல்லலாம். இந்த ஆதார் கார்டை பயன்படுத்தி தான் கவர்மெண்ட் வழங்கக்கூடிய எந்த ஒரு சேவைகளையும் நீங்கள் பெற முடியும். கூடவே ஃபைனான்சியல் டிரான்சாக்ஷன், ஒரு பேங்க்கில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறதா இருந்தாலும் இந்த ஆதார் கார்டு கட்டாயம் தேவைப்படும். ஸோ இந்த மாதிரியான ஆதார் கார்டில் என்னென்ன சேவைகளுக்காக எவ்வளவு கட்டணம் வசூலிக்கிறாங்கங்கிறத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட், ஒரு நபர் தன்னுடைய பெயரில் ஒரு புதிய ஆதார் கார்டு எடுக்க விரும்பினாங்க அப்படின்னா ஆதார் சேவை மையத்தில் ஃப்ரீ ஆஃப் காஸ்ட், அதாவது இலவசமாக ஆதார் சேவை மையத்தில் போய் அவங்களுடைய பெயரில் ஆதார் கார்டு எடுத்துக்கலாம். அதற்காக எந்த விதமான கட்டணமும் வசூலிக்க மாட்டாங்க. அடுத்து மெண்டட்டரி பயோமெட்ரிக் அப்டேட், அதாவது ஒரு குழந்தையுடைய பெயரில் நீங்கள் ஆதார் கார்டு எடுத்தீங்க அப்படின்னா அந்த குழந்தைக்கு பதினைந்து வயது கம்ப்ளீட் ஆகும்போது மறுபடியும் அவங்களுடைய பயோமெட்ரிக் அப்டேட்டான கைரேகை, கண் விழித்திரையை நீங்கள் ஆதார் கார்டில் அப்டேட் பண்ணணும். இந்த மாதிரியான மெண்டட்டரி பயோமெட்ரிக் அப்டேட்டுக்கு எந்த விதமான கட்டணமும் வசூலிக்க மாட்டாங்க. ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டில் இந்த அப்டேட்டை நீங்கள் பண்ணிக்கலாம். பயோமெட்ரிக் அப்டேட் மட்டும் இல்லாமல் அந்த டைமில் டெமோகிராஃபிக் அப்டேட்டான name, address, date of birth, gender, mobile number, email இந்த மாதிரியான கரெக்ஷனையும் நீங்கள் இலவசமாக பண்ணிக்கலாம். ஸோ இந்த மெண்டட்டரி பயோமெட்ரிக் அப்டேட்காக எந்த விதமான கட்டணமும் வசூலிக்க மாட்டாங்க. மூன்றாவதாக டெமோகிராஃபிக் அப்டேட். ஆதார் கார்டு எடுத்ததுக்கப்புறம் ஏதாவது ஒரு காரணத்துக்காக உங்களுடைய டெமோகிராஃபிக் அப்டேட்டான name, address, date of birth, gender, mobile number, email I D இதில் ஏதாவது நீங்கள் கரெக்ஷனோ இல்லை அப்டேட்டோ பண்ண விரும்புனீங்க அப்படின்னா அதற்கான கட்டணமாக ஐம்பது ரூபாய் நீங்கள் செலுத்தி ஆகணும். ஸோ ஆதார் சேவை மையத்தில் ஐம்பது ரூபாய் கட்டணம் செலுத்தி உங்களுடைய பெயர், address, date of birth, gender, mobile number, email I D இந்த மாதிரியான டேட்டாவை நீங்கள் கரெக்ஷனோ இல்லை அப்டேட்டோ பண்ணிக்கலாம். Next biometric update. Aadhaar card எடுத்ததுக்கப்புறம் ஏதாவது ஒரு காரணத்துக்காக நீங்கள் பயோமெட்ரிக் அப்டேட்டான கைரேகை, கண் விழித்திரையை மறுபடியும் நீங்கள் அப்டேட் பண்ண விரும்புனீங்க அப்படின்னா அதற்கான கட்டணமாக நூறு ரூபாய் நீங்கள் செலுத்தி ஆகணும். இந்த பயோமெட்ரிக் அப்டேட் கூடவே டெமோகிராஃபிக் டேட்டாவையும் நீங்கள் அப்டேட் பண்ணிக்கலாம். அதற்காக எந்த விதமான எக்ஸ்ட்ரா சார்ஜஸையும் வாங்க மாட்டாங்க. நூறு ரூபாய் கட்டணம் செலுத்தி பயோமெட்ரிக் அப்டேட் கூடவே name, address, date of birth, gender, mobile number, email I D இந்த மாதிரியான டெமோகிராஃபிக் டேட்டாவையும் நீங்கள் அப்டேட் பண்ணிக்கலாம். இந்த கட்டணத்தை தவிர்த்து வேறு ஏதாவது கட்டணம் எக்ஸ்ட்ரா வசூலிச்சாங்க அப்படின்னா ஆதார் ஹெல்ப்லைன் நம்பரான ஒன் நைன் ஃபோர் செவனில் கால் பண்ணி உங்களுடைய கம்ப்ளைண்ட்டை நீங்கள் பதிவு பண்ணலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.